வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது M.M. GOAT FARM, Madurai மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்குலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கும். நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த கோழி சந்தையை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக இருக்க போகுது. நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி கோ ஃப் ஸ் 29 சவுண்டல் வேலி மசால் உலகத்தில் இருக்க எல்லா தமிழ் மக்களுக்கும் நம்ம கொரியர் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி விளைச்சல் எல்லாமே நல்லாயிருக்கும், முளைப்பு திறனும் நல்லாவே இருக்கும். எந்த வித சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் நம்பிக்கையாக வாங்கி பயனடையலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கே கால் பண்ணுங்கள், அதான் ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம நம்பர்னு பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதோட வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணுங்கள், அதான் ரொம்ப நல்லது. நம்ம சில பல காரணங்களால் நம்ம வந்து ஃபோன் அட்டன் பண்ண முடியாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன். நம்ம இப்போதைக்கு இருக்க சூழ்நிலையில் இந்த நாட்டுக்கோழிகளுடைய ரேட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா பல மடங்கு உயர்ந்திருக்கு. அரை கிலோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு 500 ரூபா வரையும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. ஆனால் குறிப்பாக எப்படின்னா, இந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தான் விவசாயத்துலேருந்து எல்லாத்துலேயுமே அதிகமான விலைகள் ஏறிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதை உருவாக்குற விவசாயிகளுக்கு அந்த அளவுக்கு பணம் போய் சேர்றதில்லை. அது எதனாலன்னு தெரில. மக்கள் விவசாயிகளை விரும்ப மாட்றாங்க, வியாபாரிகளை தான் நம்புகிறாங்க. அது ஒரு வருத்தத்துக்கான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த சந்தையில் போய் பார்த்தோம், பல கோழிகள் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பல நாட்டுக்கோழிகள், ஒரு சில ஒட்டு ரகங்கள், அப்புறம் பெருவிடை, இந்த மாதிரி நிறையா கோழிகள் இருந்துச்சு, சேவல்கள் இருந்துச்சு. நம்மளுக்கு பார்க்கவே ரொம்ப இருந்துச்சு. ஆனால் விலைகள் கேட்டோன்னே தான் ரொம்ப அதிர்ச்சியாகி போயிட்டோம். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் ஒரு கிலோ இருந்துச்சுன்னா அதை வந்து 800 ரூபா இல்லாட்டி 1000 ரூபான்ற மாதிரி சொல்கிறாங்க. விலைக்கேற்ற மாதிரி நிறுத்து வச்சு மக்களிடம் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் ஒரு விவசாயி இதை செஞ்சாங்கன்னா விவசாயிகிட்டேருந்து ஏற்றுக்கிற மாட்றாங்க மக்கள் வந்து. இதை வியாபாரி செஞ்சால் தான் நல்லாயிருக்குன்ட்டு வியாபாரிகிட்ட தான் முழுமையாக போய் இது பண்ணி வாங்கிட்டுருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க கோழிகள் எல்லாமே கருப்பு நிறமும் அதே மாதிரி சிவப்பு நிறம் சேர்ந்துருந்தால் தான் நாட்டுக்கோழிக்கான அடையாளம். முழுக்க முழுக்க செவலை கலரில் இருந்துச்சுன்னா அது வந்து BV 380 318வாங்க. அப்புறம் கிராமப்பிரியா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது ஒட்டு ரகத்தை சார்ந்தது. அதுவும் இல்லாமல் அது ஒட்டு ரகம் தான், முழுமையான நாட்டுக்கோழி இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம அடுத்து வர வீடியோவில் கூட போடுவோம். ஏன்னா திருமங்கலம் ஆட்டுச் சந்தையில் அதிகமான அளவில் இந்த கோழிகள் வரப்படும். குறிப்பாக இந்த கிராமப்பிரியா, அதுவும் இல்லாமல் இந்த ஒட்டு ரகங்கள் அதிகமான அளவில் திருமங்கலம் ஆட்டுச் சந்தையில் வர்ற மாதிரி இருக்கும். நம்ம அதையும் ஃபோக்கஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அடுத்த வாரம் இந்த வாரம் கண்டிப்பாக நம்ம போவோம். போனோம்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எடுத்து போகிறேன். நீங்களும் ஒரு விழிப்புணர்வாகவே இருங்க. யாரும் யாரிடமும் ஏமாறவே வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயம் எல்லா பேர்த்துக்கும் தெரியுன்ட்டு அர்த்தம் இல்லை, ஒரு சில விஷயம் தெரியாமலும் இருக்கலாம். அதை கற்றுக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த சந்தைக்கு போய் பார்த்தும் ஒரு 3 மாதம் இல்லாட்டி 4 மாதம் கேப் இருக்கும். இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து நம்ம போய் பார்ப்போம். அதுவும் இல்லாமல் வீடியோ எடுத்து கண்டிப்பான முறையில் போடணுன்னு நினச்சி போட்டோம். ஆனால் மொதலுக்கு இப்போ பல மாற்றங்கள் ஆயிடுச்சு. இத்தனோண்டு கோழி குஞ்சு சைஸில் தான் ஒரு 1/4 கிலோ இருக்கும். அது முதற்கொண்டு 300 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கோழி கொஞ்சம் சைஸு ஃபுல்லாமே அந்த ரேட்டில் தான் சொல்கிறாங்க. விலை எக்குத்தப்பாக ஏறி போயிருக்கு. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இதை நம்ம விவசாயிகளிடம் போய் வாங்கணும். நேர் முறையாக நம்ம போய் வாங்குகிறோம்னா விவசாயிகளும் நம்மக்கிட்ட தர்றதுக்கு மறுக்கிறாங்க. இது எதனாலன்னு தெரில. ஒரு சில பேர் விவசாயிகளே நேராக சந்தைக்கு வந்து அவங்க வியாபாரி மாதிரி விற்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கும் அந்தளவுக்கு இது இல்லை. அது எப்படின்னா மதிக்கிறது இல்லை. குறிப்பாக வியாபாரிகளை மட்டும்தான் மதித்து வாங்கிட்டுருக்காங்க. பொதுவாக இந்த கோழிகள் வாங்குகிற இடத்துல அதனுடைய எச்சம்லாம் பின்னாடி இருக்கும். அது நல்லா பார்த்து வாங்குங்க. எச்சம் எப்பயுமே கட்டியாக தான் போடணும். அது லூஸாக போட்டுச்சுன்னா அதுக்கு நோய் வாய்ப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு சில கோழிகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஜூம் பண்ணி கிட்டக்க போய் எடுக்க முடில. ஏன்னா பக்கத்துலேயே அந்த வியாபாரி இருந்தாப்புல. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டதை நம்ம சொல்லிடலாம். ஆனால் அதை சொல்ல போய் வியாபாரி வந்து நம்மள்ட்ட இது பண்ண மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு மாதிரி ஆயிரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம வளர்த்துருக்கோம், இத்தனை வருஷமாக கோழிகள்லாம் வளர்த்துருக்கோம். ஆனால் கோழிகளுக்கு உண்ணி வந்ததாக நம்ம பார்த்ததே இல்லை. ஆனால் ஒரு கோழிக்கு இந்த சந்தைகளில் பார்த்தேன், பெரிய சைஸில் ஒரு உண்ணி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பொட்டு சைஸில் பெரிய லெவல். இது எந்த அளவுக்குன்னு சொல்லலாம் நம்மளால் முடிவுக்கு வர முடியல. ஓரளவு கட்டை விரல் சைஸ் இருக்கிறதுல பெரிய லெவலில் ஒரு கொண்டையில் போய் உக்காந்துருந்துச்சு. அந்த சேவலுடைய கொண்டையில் போய் அந்த உண்ணி உட்காந்துருந்துச்சு. அப்புறமேட்டு தான் பார்த்தேன், இவ்வளோ விஷயங்கள் இந்த கோழிகளில் இருக்குது. அதுவும் இல்லாமல் கோழி வளர்க்குறோன்னு நினச்சோம்னா கோழிகளில் பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான நோய்கள் இருக்குது. அந்த நோய்களை நம்ம எதிர்கொள்ளணும். அதுவும் இல்லாமல் நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து தடுப்பூசி இதெல்லாம் போட்டு வைக்கணும். விரைவில் நம்மளும் ஒரு லிமிட்டான கோழிகளை எடுத்து போடுவோம். ஏன்னா அது வந்து கமர்ஷியலாக செய்யலாட்டியும் நம்ம தேவைக்கு நம்ம இது பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.